தமிழ்நாட்டில் மகப்பேறு மரணங்களே இல்லாத நிலையை எட்ட மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தேசிய நலவாழ்வு குழுமத்தின் சார்பில் மகப்பேறின் போது ஏற்படக்கூடிய உயிரிழப்பு விகிதத்தை குறைப்பது தொடர்பான பயிலரங்கம் சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், மகப்பேறின் போது தாய் சேய் உயிரிழப்புகளை தடுக்க உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும், தற்போது இந்த விகிதம் 44.55 குறைந்துள்ளதாகவும் கூறினார். இந்த விகிதத்தை பூஜ்ஜியமாக்கும் நோக்கில் மாநில சுகாதாரத்துறை செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
மகப்பேறு மரணங்களை இன்னமும் வெகுவாக குறைப்பதற்கு இப்போது ஒரு லட்சத்திற்கு 45.5 என்கின்ற அந்த நிலையை மாறி பூஜ்ஜிய நிலையை கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள் என்கின்ற வகையில் விருதுநகரில் போன ஆண்டு பூஜ்ஜிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். விருதுநகரில் மகப்பேறு இறப்பே இல்லை என்கின்ற ஒரு சாதனை விருதுநகர் மாவட்டம் படைத்திருக்கிறது. நிச்சயம் விருதுநகரை போன்று மற்ற மாவட்டங்களும் மற்ற சுகாதார மாவட்டங்களும் இதை பின்பற்ற வேண்டும், பின்பற்றுவார்கள் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த கருத்தரங்கத்தில் அவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள்.
கேரளாவில் நிஃபா வைரஸ் தாக்குதல் உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த மாநிலத்தில் இருந்து தமிழகத்திற்கு வரும் வாகனங்கள் மக்கள் முழுமையான பரிசோதனைக்கு பின்னரே அனுமதிக்கப்படுவதாகவும் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.